Praise the Lord brothers and sisters. CSI Thoothukudi Nazareth திருமண்டலம் வாலிபர் ஊழியம் நடத்தும் மெகா திருமறை தேர்வு 2024 வேதாகம தேர்வுக்கான வினாத்தாள் விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். மெகா திருமறை தேர்வு 2024ஆம் ஆண்டிற்கான வேத பகுதிகள் 2 சாமுவேல் மற்றும் கலாத்தியர். மனப்பாட பகுதி நீதிமொழிகள் 27 மற்றும் 28 அதிகாரங்கள். இவைகளிலிருந்து மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. வாங்க விடைகளை பார்க்கலாம். முதலாவது பகுதியில் சரியான விடையளி என்கிற தொகுப்பில் மொத்தம் 15 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1, நாம் யாரை போல வாக்குத்தத்த பிள்ளைகளாய் இருக்கிறோம்? Option A Abraham, option B Isaac, option C யாக்கோபு, ஆப்ஷன் டி சாமுவேல். சரியான விடை ஆப்ஷன் பி ஈசாக்கு. வசன இருப்பிடம் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 2, வெகு சௌந்தரவதியாயிருந்தவள் யார்? ஆப்ஷன் ஏ பத்சேபாள், option B Tamar, option C Abigail, option D Michal. சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்சேபாள். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 3, கர்த்தருடைய தூதன் யாருடைய களத்திற்கு நேரே இருந்தான்? ஆப்ஷன் ஏ ஆராரியன், ஆப்ஷன் பி பல்தியன், ஆப்ஷன் சி எபூசியன், ஆப்ஷன் டி காதியன். சரியான விடை ஆப்ஷன் சி எபூசியன். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 4, கோலியாத்தின் சகோதரனை வெட்டியவன் யார்? ஆப்ஷன் ஏ தாவீது, ஆப்ஷன் பி எபூசியன், ஆப்ஷன் சி யோனத்தான், ஆப்ஷன் டி எல்கானான். சரியான விடை ஆப்ஷன் டி எல்கானான். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 5 தவறுதலாக அச்சிடப்பட்டுள்ளது. சரியான கேள்வி யோவாபின் அத்தை யார்? Option A Abigail, option B தெக்கோவா ஸ்திரீ, ஆப்ஷன் சி ரிஸ்பாள், ஆப்ஷன் டி சேபா. சரியான விடை ஆப்ஷன் ஏ அபிகாயில். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 6, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் யாருக்கு வரும்படியாகவும் இப்படியாயிற்று? ஆப்ஷன் ஏ புறஜாதியாருக்கு, ஆப்ஷன் பி விசுவாசிகளுக்கு, ஆப்ஷன் சி நீதிமான்களுக்கு, ஆப்ஷன் டி நியாயப்பிரமாணிகளுக்கு. சரியான விடை ஆப்ஷன் ஏ புறஜாதியாருக்கு. வசன இருப்பிடம் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
கேள்வி எண் 7. பிசைந்த மாவனைத்தையும் உப்ப பண்ணுவது எது? ஆப்ஷன் ஏ புளிப்புள்ள மா, ஆப்ஷன் பி புளிப்புள்ள கொஞ்ச மா, ஆப்ஷன் சி புளிப்பில்லா மா, ஆப்ஷன் டி புளிப்பில்லா கொஞ்ச மா. சரியான விடை ஆப்ஷன் பி புளிப்புள்ள கொஞ்ச மா. வசன இருப்பிடம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 8. இரண்டு ஒளிமுக கெவுனி வாசலுக்கு நடுவாக உட்கார்ந்திருந்த ராஜா யார்? Option A Saul, option B Absalom, option C அபிமெலேக்கு, ஆப்ஷன் டி தாவீது. சரியான விடை ஆப்ஷன் டி தாவீது. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 9. யூதருடைய மாயத்தினாலே இழுக்கப்பட்டவன் யார்? ஆப்ஷன் ஏ பேதுரு, ஆப்ஷன் பி பவுல், ஆப்ஷன் சி பர்னபா, ஆப்ஷன் டி யாக்கோபு. சரியான விடை ஆப்ஷன் சி பர்னபா. வசன இருப்பிடம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 10. ஒரு கோத்திரத்திற்கு மட்டும் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா யார்? ஆப்ஷன் ஏ தாவீது, option B Absalom, option C Sheba, option D சரியான விடை ஆப்ஷன் ஏ தாவீது. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 4 முதல் 11 வசனங்கள் வரை. கேள்வி எண் 11. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் ஒரு பழுதும் இல்லாதிருந்தவன் யார்? Option A Saul, option B தாவீது, ஆப்ஷன் சி யோனத்தான், ஆப்ஷன் டி அப்சலோம். சரியான விடை ஆப்ஷன் டி அப்சலோம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 12. தாவீது நூலால் அளந்து இரு பகுதியினரை கொன்று போட்டார். எவர்களை? ஆப்ஷன் ஏ கிபியோனியரை, ஆப்ஷன் பி பெலிஸ்தியரை, ஆப்ஷன் சி மோவாபியரை, ஆப்ஷன் டி சீரியரை. சரியான விடை ஆப்ஷன் சி மோவாபியரை. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 13. மனிதர் கையிலே விழாதிருப்பேனாக என்றது யார்? Option A Saul, option B Joab, option C Mephibosheth, option D தாவீது. சரியான விடை ஆப்ஷன் டி தாவீது. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 14.
ரப்பா பட்டணத்து ராஜாவின் தலைமேலிருந்த கிரீடத்தின் நிறை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 1 தாலந்து, ஆப்ஷன் பி 20 சேக்கல், ஆப்ஷன் சி 30 தாலந்து, ஆப்ஷன் டி 30 சேக்கல். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 தாலந்து. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 29 மற்றும் 30 வசனங்கள். கேள்வி எண் 15. யூத மார்க்கத்திலே தேறினவன் யார்? Option A Saul, option B தாவீது, ஆப்ஷன் சி பவுல், ஆப்ஷன் டி பேதுரு. சரியான விடை ஆப்ஷன் சி பவுல். வசன இருப்பிடம் கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 14ஆம் வசனம். இரண்டாவது பகுதியில் ஓரிரு வார்த்தையில் விடையளி கேள்விகள் மொத்தம் 20 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. நல்லதுதான் அது எது? விடை நல் விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். இருப்பிடம் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 2. ஆவியின் கனியை எழுதுக. விடை அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். வசன இருப்பிடம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23 வசனங்கள். கேள்வி எண் 3. தாவீதின் சிநேகிதன் யார்? விடை ஊசாய். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 4. பல வர்ணமான வஸ்திரத்தை உடுத்தி கொண்டிருந்தாள் யார் அவள்? விடை தாமார். இருப்பிடம் 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 18 மற்றும் 19 வசனங்கள். கேள்வி எண் 5. சிறு பயிறு நிறைந்த வயல் நிலத்தை காப்பாற்றியது யார்? விடை சம்மா என்னும் ஆராரியன். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 11 மற்றும் 12 வசனங்கள். கேள்வி எண் 6. கலைமான்களைப் போல வேகமாய் ஓடும் யுத்த வீரன் யார்? விடை ஆசகேல். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 7. தண்ணீரை தாவீது எதற்கு ஒப்புமைப்படுத்தினார்? விடை பெலிஸ்தரின் பாளையத்திற்கு சென்று தனக்காக தண்ணீர் மொண்டு வந்த 3 பராக்கிரமசாலிகளின் இரத்தத்திற்கு. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்கள். கேள்வி எண் 8. கிணற்றுக்குள் இறங்கியவர்கள் யார் யார்? விடை யோனத்தானும் அகிமாசும். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18 வசனங்கள்.
கேள்வி எண் 9. யார் நித்திய ஜீவனை அறுப்பான், எதினால்? விடை: ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். வசன இருப்பிடம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 10. பிரியமும் இன்பமுமாயிருந்தவர்கள் யார் அவர்கள்? விடை: சவுலும் யோனத்தானும். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 11. சீமேயி எந்த கோத்திரத்தான்? விடை: சீமேயி பென்யமீன் கோத்திரத்தான். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 12. ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக வைக்கிறீர் என்று கூறியது யார்? விடை: தாவீது. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 44ஆம் வசனங்கள். கேள்வி எண் 13. ஐஸ்வர்யவானுக்கு எத்தனை ஆடு மாடுகள் இருந்தது? விடை: ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாயிருந்தது. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 14. அவளே நம்மெல்லாருக்கும் தாயானவள், யார் அவள்? விடை: மேலான எருசலேம். வசன இருப்பிடம் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 15. பெட்டிக்கு முன்னாலே நடந்தவன் யார்? விடை: அகியோ. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 16. இஸ்ரவேல் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டவன் யார்? விடை: அப்சலோம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 17. தூண்களாக எண்ணப்பட்டவர்கள் யார்? விடை: யாக்கோபு, கேபா, யோவான். வசன இருப்பிடம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 18. இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். அந்த வார்த்தை எது? விடை: உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. வசன இருப்பிடம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 19. 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள பலசாலியான வீரர்கள் எத்தனை பேர்? விடை: 37 பேர். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கேள்வி எண் 20. பேரப்பிள்ளைகளுக்காக ரெட்டு புடவை உடுத்திய பாட்டி யார்? விடை: ரிஸ்பாள். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வசனங்கள் வரை.
கேள்வித்தாளின் மூன்றாவது பகுதியில் 10 கோடிட்ட இடங்களை நிரப்புக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1, டேஸ் விரோதமாகவும் டேஸ் விரோதமாகவும் இச்சிக்கிறது. விடை: மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. வசன இருப்பிடம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 2, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் டேஸ். விடை: சத்தியம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 3, ராஜாவுக்கு ஒரு காரியமும் டேஸ். விடை: மறைவாயிருக்க மாட்டாது. இருப்பிடம் 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 4, உம்மை தவிர வேறே டேஸ். விடை: தேவனும் இல்லை. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 5, வேறொரு டேஸ் இல்லையே. விடை: சுவிசேஷம் இல்லையே. இருப்பிடம் கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 6, கிறிஸ்து இயேசுவுக்குள் டேஸ் ஒன்றுமில்லை டேஸ் ஒன்றுமில்லை. விடை: விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனமில்லாமையும் ஒன்றுமில்லை. வசன இருப்பிடம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 7, நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் டேஸ். விடை: பார்க்கிறீர்களே. வசன இருப்பிடம் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 8, கர்த்தருடைய வசனம் டேஸ். விடை: புடமிடப்பட்டது. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 9, கர்த்தர் உனக்கு முன்பாக டேஸ். விடை: புறப்பட்டிருப்பார். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 10, அன்பினாலே ஒருவருக்கொருவர் டேஸ். விடை: ஊழியஞ்செய்யுங்கள். வசன இருப்பிடம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வினாத்தாளின் நான்காவது பகுதியில் யார் யாரிடம் கூறியது கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1, நீயே அந்த மனுஷன். யார் யாரிடம் கூறியது? விடை: நாத்தான் தாவீதிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 2, ராஜாவே வாழ்க, ராஜாவே வாழ்க. விடை: ஊசாய் அப்சலோமிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 3, ஆசை எனக்கு வெகு தூரமாயிருப்பதாக. விடை: யோவாப் புத்தியுள்ள ஒரு ஸ்திரீயிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 4, திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். விடை: அப்சலோம் தன் வேலைக்காரரிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
கேள்வி எண் 5. கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே. விடை நாத்தான் தாவீதிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. இத்தனை பாடுகளையும் வீணாய் பட்டீர்களோ? விடை பவுல் கலாத்தியருக்கு எழுதுகிறார். வசன இருப்பிடம் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 7. இந்த விசை சொன்ன ஆலோசனை நல்லதல்ல. விடை ஊசாய் அப்சலோமிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 8. நான் நீசனும் என் பார்வைக்கு அற்பனுமாவேன். விடை தாவீது மீகாளிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 9. நீ எவ்விடத்தான்? விடை தாவீது அமலேக்கிய வாலிபன் ஒருவனிடம். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 10. மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். விடை பவுல் கலாத்தியா நாட்டு சபைக்கு நிருபம் எழுதுகிறார். வசன இருப்பிடம் கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் மற்றும் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். வினாத்தாளின் 5வது பகுதியில் பொருத்துக கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. ரெப்பாயீம். விடை பள்ளத்தாக்கு. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 18 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 2. தீரு கோட்டை. இருப்பிடம் 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 3. கில்போவா. விடை மலை. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 6 மற்றும் 21 வசனங்கள். கேள்வி எண் 4. மீகா. விடை சிறுவன். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 5. ஐபிராத்து. விடை நதி. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. எத்திரா. விடை இஸ்ரவேலன். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 7. தீத்து. விடை கிரேக்கன். வசன இருப்பிடம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 8. எதிதியா. விடை சாலமோன். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 24 மற்றும் 25 வசனங்கள். கேள்வி எண் 9. சாதோக். விடை ஆசாரியன். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 10. கித்தியன். விடை ஓபேத். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்கள்.
வினாத்தாளின் ஆறாவது பகுதியாக மனப்பாட பகுதியிலிருந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக என்ற விதத்தில் மொத்தம் 25 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. நீதிமொழிகள் 27 மற்றும் 28ஆம் அதிகாரத்திலிருந்து கேள்விகள். கேள்வி எண் 1. உன் ஆடுகளின் டேஸ் நன்றாய் அறிந்து கொள். விடை நிலைமையை. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27:23. கேள்வி எண் 2. டேஸ் முடிவில் டேஸ் பெறுவான். கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 3. டேஸ் வெறுக்கிறவன் டேஸ் பெறுவான். பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 4. மூடனை டேஸ் போட்டு டேஸ் நொய்யோடே டேஸ் நீங்காது. விடை மூடனை உரலில் போட்டு உலக்கையினால் நொய்யோடே நொய்யாக கொத்தினாலும் அவனுடைய மூடத்தனம் அவனை விட்டு நீங்காது. விடை உரலில் உலக்கையினால் மூடத்தனம். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 5. டேஸ் அடக்கி தன் வலது கையினால் டேஸ் பிடிக்க பார்க்கிறான். காற்றை அடக்கி எண்ணெயை பிடிக்க பார்க்கிறான். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 6. ஒருவனுடைய சிநேகிதன் டேஸ் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும். விடை உட்கருத்தான ஆலோசனையினால். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 7. நீ டேஸ் என் டேஸ் சந்தோஷப்படுத்து. ஞானவானாகி இருதயத்தை. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 8. உக்கிரம் டேஸ் கோபம் டேஸ். விடை கொடுமையுள்ளது, நிஷ்டூரம் உள்ளது. இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 9. அந்நிய ஸ்திரீக்காக டேஸ். விடை ஈடு வாங்கிக்கொள். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 10. மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் டேஸ். விடை வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. டேஸ் திருப்தி ஆகிறதில்லை. விடை மனுஷனுடைய கண்களும். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 12. மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் டேஸ். விடை புகழ்ச்சியே சோதனை. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
கேள்வி எண் 13. எப்பொழுதும் டேஸ் பாக்கியவான். விடை பயந்திருக்கிறவன். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 14. டேஸ் தன் பார்வைக்கு டேஸ். விடை ஐஸ்வர்யவான் தன் பார்வைக்கு ஞானவான். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 15. தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதின் டேஸ் அநேகராயிருக்கிறார்கள். விடை அதிகாரிகள். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 16. டேஸ் என்றைக்கும் நிலையாது. விடை செல்வம். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 17. டேஸ் தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். விடை ஐஸ்வர்யவானாகிறதற்கு. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 18. கடிந்து கொள்கிறவன் முடிவில் டேஸ் பெறுவான். விடை அங்கீகாரம். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 19. வீணரை பின்பற்றுகிறவனோ டேஸ் நிறைந்திருப்பான். விடை வறுமையால். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 20. பொருளாசையை வெறுக்கிறவன் டேஸ் பெறுவான். விடை தீர்க்காயுசை. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 21. டேஸ் கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான். விடை தரித்திரருக்கு. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 22. துஷ்டர் டேஸ் அறியார்கள். விடை நியாயத்தை. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 23. டேஸ் விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுகிறார்கள். விடை வேத பிரமாணத்தை. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 24. டேஸ் முளைக்கும் டேஸ் தோன்றும் டேஸ் சேர்க்கப்படும். விடை புல் முளைக்கும் பச்சிலைகள் தோன்றும் மலைப்பூண்டுகள் சேர்க்கப்படும். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 25. டேஸ் வயல் வாங்கத்தக்க கிரயத்தையும் கொடுக்கும். விடை கடாக்கள். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். வினாத்தாளின் ஏழாவது பகுதியாக சரியா தவறா கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. அந்நியோன்னியத்திற்கு அடையாளம் சமாதானம் கூறுவது. தவறு. சரியான விடை அந்நியோன்னியத்திற்கு அடையாளம் கூறுவது வலதுகை கொடுப்பது. வசன இருப்பிடம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 2. பத்சேபாளின் இரண்டாம் மகன் சாலமோன் ஆவார். சரி. பத்சேபாளின் முதல் குழந்தையை ஆண்டவர் அடித்ததினால் அது இறந்துவிட்டது. இரண்டாவது பிறந்ததுதான் சாலமோன். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
12ஆம் அதிகாரம் 18 மற்றும் 24 வசனங்கள். கேள்வி எண் 3. அவனவன் தன் தன் பாவத்தை சுமப்பானே. தவறு. சரியான விடை அவனவன் தன் தன் பாரத்தை சுமப்பானே. வசன இருப்பிடம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 4. செத்தாலும் பிழைத்தாலும் ராஜாவோடு இருப்பேன் என்றான் ஈத்தாய். சரி. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 5. பவுல் யூதேயா தேசத்திலே கிறிஸ்துவுக்குள்ளான சபைகளுக்கு முகமறியாதவராயிருந்தார். சரி. வசன இருப்பிடம் கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 6. தாவீதின் குமாரர் சம்பிரதியாயிருந்தார்கள். தவறு. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், 20ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 7. தாவீது கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட அரண்மனையில் வாழ்ந்தார். தவறு. தாவீது கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட வீட்டில் வாழ்ந்தார். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 8. சீபா ராஜாவின் பந்தியில் நித்தம் அசனம் பண்ணுகிறவனாயிருந்தான். தவறு. சரியான விடை மேவிபோசேத் ராஜாவின் பந்தியில் நித்தம் அசனம் பண்ணுகிறவனாயிருந்தான். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 9. ஆபேலிலே விசாரித்தால் வழக்கு தீரும் என்பார்கள். சரி. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 10. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. சரி. வசன இருப்பிடம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் அந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.